வேடசந்தூர் அருகே கர்ப்பிணி பெண் பயணியை ஏற்றாமல் சென்ற ஓட்டுநரை தற்காலிக பணி நீக்கம் செய்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக திண்டுக்கல் மண்டல பொது மேலாளர் ஆணை பிறப்பித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள சிங்கிலிக்காம்பட்டிக்கு அரசு பேருந்து ஒன்று தினந்தோறும் சென்று வருகிறது. கடந்த 12ஆம் தேதி இரவு அந்த பேருந்தை காசிராஜன் என்ற ஓட்டுநர் ஓட்டிச் சென்றார். அப்போது சிங்கிலிக்காம்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் கர்ப்பிணி பெண் பயணி ஒருவர் பேருந்தை நிறுத்தினார். ஆனால் ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் மறுநாள் அங்கு வந்த அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தினர். இது குறித்து தகவல் அறிந்த கூம்பூர் காவல் நிலைய போலீசார் பொதுமக்களிடம் பேசி அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக திண்டுக்கல் மண்டல பொது மேலாளர் பேருந்தை நிறுத்தாமல் காசிராஜன் ஓட்டிச் சென்றதை உறுதி செய்தார். அதனையடுத்து அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் வகையில் அவரை தற்காலிக பணி நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்.